யூடியூப்பில் பயணிக்கும் அனைவருக்கும் வணக்கம் கைஸ். விவசாய நண்பர்களுக்கும் வணக்கம் கைஸ். இப்போ நம்ம என்னன்னா அந்த டீ போட்டு பிரிச்சிருக்கோம். ஒவ்வொரு டீக்கும் வந்து ஒன்றரை ஒன்றரை இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு பதினெட்டு இன்ச்சு கேப் வச்சுருக்கோம். மொத்தம் அந்த நீளம் வந்து ஆறு அடி. ஆறு அடியில் நம்ம ஹோல்ஸ் போட்டதில் ஒரு இன்ச்சு ஒரு இன்ச்சுக்கு தக்கன நம்ம கம்பி மாட்டுறோம். மூணு கம்பி நாலு கம்பி சேர்ந்த மாதிரி இருபதாம் நம்பர் கம்பி. ஒவ்வொரு ஹோல்ஸ்லேயும் ஒவ்வொரு இன்ச்சு கேப் போட்டிருக்க கேப் வச்சு ஹோல்ஸ் போட்டிருக்கோம். எண்பது ஹோல்ஸ் போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம மூணு கம்பி நாலு கம்பி முறுக்கி நம்ம அந்த ஹோலில் பூராமே கம்பி கட்டுறோம். கம்பி கட்டி டைட் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ஹோல்ஸுக்கும் ஒவ்வொரு இன்ச்சு கேப்பு சைஸ். ஒவ்வொரு இன்ச்சிலையும் வந்து நல்லா டைட் வச்சிடணும். கம்பி வந்துட்டு ரொம்ப வளையாத அளவுக்கு நம்ம நல்லா டைட் வச்சிடணும். அதே மாதிரி இந்த நீளம் நான் டைட்டு வச்சுக்கிட்டு இருக்கலாம் கைஸ். அந்த இது வந்து மொத்தம் ஆறு அடி. மேலே மூணு அடியில் ஒரு டீ போட்டிருக்கேன். இங்கிட்டு வந்து சப்போர்ட்டுக்காண்டி சைடில் வந்து டீ கனெக்ஷன். அடுத்த பெர்ஃபார்மன்ஸ் வந்து கட்டுக்கம்பி நம்ம போட்டிருக்கோம். ஒவ்வொரு ஹோல்ஸுக்கும் ஒவ்வொரு இன்ச்சில் நம்ம ஹோல்ஸ் போட்டிருக்கோம். ஒரு அடி கட்டுக்கம்பி கட்டிட்டு அந்த தளவில் வந்துட்டு மூணு திசை நாலு திசையில் வந்து கம்பி வந்து விரிச்சு விடணும். விரிச்சிட்டு நம்ம நெல் பெர்ஃபார்மன்ஸை பார்க்கலாம். இப்போ களை எடுக்க போகிறோம் வயலில். மொத்தம் நம்ம ஆறு அடி வச்சோன்னா லென்த்து வந்து மாடு உழுகிற மாதிரி தான் கலப்பை மாதிரி தான் நம்ம ரெடி பண்ணணும். ஏழு அடி வைக்கணும் லென்த்து. ஆறு ப்ளஸ் ஒரு அடி கூட வச்சு ஏழு அடிக்கு வைக்கணும். ஏழு அடிக்கு வச்சுட்டு களை நாற்றுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை பாருங்கள். களை அது பாட்டுக்கு அரிச்சிக்கிட்டே வருது. அவன் அந்த கம்பி போட்டிருக்க நீளம் ஆறு அடி, நம்ம இழுத்துட்டு வர்றது ஏழு அடி, ஒரு அடி கூட. சைடில் டீ போட்டு பிரிச்சுட்டு வந்துட்டு சப்போர்ட்டுக்கு இந்த பைப்பு லென்த்தாக வர்றதுனால உடஞ்சிரும், இல்லாட்டி கட்டாயிரும். அதுக்காண்டி சப்போர்ட்டுக்காண்டி கைஸ்.
நாற்று மடங்கி தான் கம்பி வளைகிறதுனால நாற்று தான் மடங்கி கொடுக்குது ஒழிஞ்சு நாற்றுக்கு எந்த சேதாரம் இல்லை. களை வந்து ஆள் பற்றாக்குறையை நம்ம கம்மி பண்ணுறதுக்காண்டி தான் ஐநூறுரூவா செலவில் வந்துட்டு நம்ம இதை ரெடி பண்ணியிருக்கோம். நம்மள்ட்ட இருந்த பொருள் போட்டு கட்டு கட்டு கம்பியே ஐநூறுரூவாய்ட்ட வந்துடுது. அந்த ஐநூறுரூவா தான் நம்ம ஐநூறுரூவா செலவுன்னு சொல்கிறேன். ஐநூறுரூவாயில் பத்து பேர் எடுக்கிற ஐம்பது சென்டை வந்துட்டு ரெண்டு மணி நேரத்தில் எடுக்கலாம் கைஸ். பாருங்கள், களை எடுத்து வெளியில் வைக்கிறேன் பாருங்கள். களை அரிச்சிட்டு வர்றத பாருங்கள். களை எடுத்திருக்கு. களையை பாருங்கள், எல்லா கம்பிலையுமே களை இழுத்துட்டு வந்திருக்கு. இப்போ களை எடுக்கிறேன் பாருங்கள். களை எடுக்கிறதுனால நம்ம எடுக்கலாம். கையில் அந்த கம்பியை ஆட்டி விட்டாலும் நம்ம அந்த களை வந்துட்டு விழுந்துருது. சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் கைஸ். Thank you.